5வது அதிகாரம் 7வது இறைவார்த்தையில் படிக்கின்றோம், கொடியவர் தம் வழிமுறைகளையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவார்களாக, அவர்கள் ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும். இன்னும் அழகாக நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், நம்முள் இறந்து, எப்படி நம்முள் இறந்து இந்த ஆண்டவரில் உயிர் பெறுகின்ற பொழுது உண்மையான மாற்றம் நடைபெறுகிறது. நம்முள் இறந்து என்றால் நம்மை உடைத்து, நம்முடைய கோபத்தை உடைத்து, நம்முடைய திமிரை உடைத்து, நம்முள் இறந்து இந்த ஆண்டவரிலே உயிர் பெற வேண்டும். அதைத்தான் அழைப்பு கொடுக்கிறது இன்றைய வாசகங்கள். சாவிலிருந்து ஒளியை நோக்கி, வெறுப்பிலிருந்து அன்பை நோக்கி, பாவத்திலிருந்து புனிதத்தை நோக்கி என்று. இந்த மனமாற்றத்தை இரண்டு காரியங்களாக நாம் பார்க்கலாம். ஒன்று, நான் குற்றவாளி என நினைப்பது முதலிலே. இரண்டாவதாக, இந்த குற்றங்களை நியாயப்படுத்தாமல் ஏற்றுக்கொள்வது. அது என்னங்க? குற்றங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் குற்றங்களை நியாயப்படுத்தாமல் ஏற்றுக்கொள்வது. ஏன்டா அங்க குப்பை கொட்டின? பக்கத்து வீட்டுக்காரன் கொட்டினா நான் கொட்டினேன், அவன் கொட்டினா நான் கொட்டினேன், ஏன்டா இதை செஞ்ச? அவன் செஞ்சா நான் செஞ்சேன். இதுதான் பல நேரங்களிலே நியாயப்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். சாலையில் நடந்து செல்கின்றோம், என்ன சொல்றோம்? முள்ளு குத்தணும்னு, முள்ளு குத்துச்சுன்னு தான் சொல்றோம். அப்படிதானே சாராக? முள்ளு குத்துச்சுன்னு தான் சொல்றோம். நம்ம முள்ளு வந்து உங்களை தேடி வந்து சிஸ்டர் ஹெலன் எங்க, அவங்கள குத்தணும் அப்படின்னு குத்துதா? நம்மளே போய் காலை விட்டுவிட்டு என்ன சொல்லுவோம்? நியாயப்படுத்துவோம், அந்த முள்தான் தவறு செய்தது என்று. முதலிலே மனம் மாற்றம் என்பது நம்முடைய குற்றங்களை நியாயப்படுத்தாமல் தவறு என்றால் தவறு என ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அழைப்பை கொடுப்பதுதான் இன்றைய வாசகம். இன்றைய முதல் வாசகத்தை நீங்கள் கவனித்தீர்கள் என்றால், இது சாத்தியம் இல்லை, ஆனால் சாத்தியமாகும் இறைவனுடைய அருளால். என்ன சாத்தியம் அல்ல? எப்படி அழகா சொல்றாங்க பாருங்களேன். ஓநாய்களும் செம்மறியாடும் ஒன்றாக, சிங்கமும் பசுவும் ஒன்றாக, கரடியும் கன்றும் ஒன்றாக. எங்கேயாவது நடக்குமா? சாத்தியம் இருக்குமா? இந்த உருவகங்களை சற்று ஆராய்ந்து சிந்திக்கின்ற பொழுது, இந்த உருவகங்கள் நமக்கு ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், இந்த விலங்குகளுடைய தன்மையை பார்ப்போம். சிங்கம் எப்பொழுதும் தான், நான் மட்டும் என்ற எண்ணம், பிறரை ஒடுக்குவது, பிறரை மிதிப்பது, தான் சொல்வதை எல்லோரும் கேட்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு குணம் சிங்கத்தினுடைய குணம். இந்த மிருக குணம் நம்மிடம் இருக்கிறதா? யோசிப்போம். கரடியை பார்த்தோம் என்றால் மிக கொடூரமாக பிறரை தாக்கும்.
நாமும் அந்த குணத்தை வைத்திருக்கின்றோமா? யோசித்து பார்ப்போம். ஓநாய் எப்பொழுதும் கூட்டமாக செல்லும், கும்பலாக சுத்துவோம், ஐயோ எம்மான்னு கத்துவோம்னு நாம் அலைகின்ற உலகம். நாங்க எல்லாம் ஒண்ணு, மண்ணோட மண்ணு. ஃபாதர் நாங்க எல்லாம் ஒரே ஃபாதர், நாங்க எல்லாம் ஒரே ஃபாதர். ஓநாய்களைப் போல நமக்கும் இந்த குணம் இருக்கிறதா? கடவுள் அதைத்தான் சொல்கின்றார். பல நேரங்களிலே மனித தன்மையை இறந்து நாம் மிருகத்தன்மையை பெற்றுக்கொண்டே இருக்கின்றோம். முன்பெல்லாம் சொல்வார்கள், கடவுள் பாதி மிருகம் பாதி. ஆனால் அது அல்ல, மிருகம் ஃபுல்லா, மனிதன் கொஞ்சோண்டு. எல்லா நற்குணங்களையும் மனித குணங்களை எல்லாம் விட்டு விட்டோம், இந்த மிருக குணங்களை கொண்டிருக்கின்றோம். இந்த மிருக குணங்களிலிருந்து திரும்பி வா, திரும்பி வா என அழைப்பு கொடுக்கிறது இன்றைய வாசகம். நம்மால் முடியுமா? இன்னும் நீங்கள் படித்தீர்கள் என்றால் அதில் இரண்டு இன்னும் அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள். பசுவினுடைய தன்மை மென்மையாக இருக்கும், பொறுமையாக இருக்கும், தாட்சியாக இருக்கும். ஆடு எதற்கும் ஆமஞ்சாமி போடும். அப்படி நம்ம கிட்ட இருக்கா? இந்த குணங்களை நம்மிடம் இருக்கிறதா என யோசித்து பார்ப்போம். அதில் இன்னும் நீங்கள் யோசித்தீர்கள் என்றால் அது சாத்தியமாகும். எப்படி? ஓநாய்களும், அவர் இன்னும் அழகாக சொல்லியிருக்கின்றார், நேர்மை அவருக்கு அரைக்கச்சை, உண்மை அவருக்கு இடைக்கச்சை. இன்றைய முதல் வாசகம். அந்நாட்களில் ஓநாய் செம்மறி குட்டியோடு தங்கி இருக்கும். நடக்குமா? ஓநாய் யார் கூட? செம்மறி குட்டியோடு தங்கி இருக்கும். அக்குட்டியோடு சிறுத்தை புலியும் படுத்துக்கொள்ளும். நடக்குமா? கன்றும் சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும். எப்படிங்க நடக்கும்? பச்சிலம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும். பசுவும் கரடியும் ஒன்றாய் மேயும். சிங்கம் வைக்கோல் தின்னும். குழந்தை விரியன் பாம்பின் குட்டியோடு விளையாடும். இது எல்லாம் சாத்தியமல்ல, அப்படிதானே? கரெக்டா? யார் எல்லாம் வண்டலூர் ஜூ சென்றிருக்கிறீர்கள்? அந்த இடத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எல்லா முதலைகள் எல்லாம் நன்றாக சாப்பிட்டு விட்டு அந்த வெளியே பார்த்தீங்கன்னா வாயை பொளந்துன்னு உட்காந்துருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஆனால் அந்த திறந்திருக்கின்ற அந்த வாயிலே ஒரு சிறிய குருவி மட்டும் அமர்ந்திருக்கும். ஆனால் முதலை எதுவுமே செய்யாது. எல்லோரும் சொல்வார்கள், டேய் அவகிட்ட பேசுறது முதல்ல வாயில கையை விட்ட மாதிரி. ஆனால் ஏன் அந்த குருவி அந்த முதலை எதுவும் செய்யவில்லை?
நானும் சென்று தேடி பார்த்தேன். அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன், அது நன்றாக முதலை சாப்பிட்ட பிறகு அந்த பல்லில் இருக்கின்ற அழுக்கை எல்லாம் இந்த குருவி சுத்தம் செய்கிறது. அதனால் இந்த குருவியை அந்த முதலை எதுவும் செய்வது கிடையாது. ஆனால் நாம் சென்றோம் எல்லாம் நம்மளை தம்சம் பண்ணிடும். என் மேல் கோபமாக இருப்பவர்கள் எல்லாம் அந்த இடத்தில் சென்றோம்னா தூக்கி போட்டுருவாங்க. நல்லா கறி வேற இருக்குது, அடிச்சு சாப்பிட்றோம். நாம் எல்லாம் சொன்னோம் இல்லையா, சாத்தியம் அல்ல, ஆனால் சாத்தியமாகும். எப்படி என்றால் இறைவனோடு இருக்கின்ற பொழுது. அதுதான் திரும்பி வா, திருந்தி வருகின்ற பொழுது நடக்கிறது. மத்தேயு 18வது அதிகாரம் 3வது இறைவார்த்தையில் படிக்கின்றோம், நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளைகள் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் நுழைவது கடினம் என்பதை மிக அழகாக ஆண்டவர் இன்றைய நாளிலே கூறுகின்றார். யோசித்து பார்ப்போம். இது நான் உங்களுக்கு தருகின்ற ஒரு 3 விஷயம். முதலாவதாக நம்முடைய எண்ணங்கள். என்னுடையதெல்லாம் என்னுடையதே, உன்னுடையதும் என்னுடையதே. யாருக்கெல்லாம் எப்படி இருக்கு குணம்? எப்படி? என்னுடையதெல்லாம் என்னுடையதே. ஏம்மா சித்ரா, உன் பொருள் உன் சொத்தெல்லாம் என்னுடையது. முடியுமா? பல நேரங்களிலே பஞ்சு போல இருக்கின்றோம். பஞ்சு பொம்மை எவ்வாறு எல்லாவற்றையும் ஈற்றுக்கொள்கிறதோ அதே போல நாமும், நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும், என் வீடு நல்லா இருக்கணும், நான் சாப்பிடணும், நான் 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 மட்டும். வேற எவனும் இந்த உலகத்திலே வாழலையா? வேற எவனுக்கு வீடே இல்லையா? வேற எவனுக்கும் வயிறே இல்லையா? நினைத்து பாருங்களேன். எப்பொழுதுமே இந்த குணம் நம்மிடம் இருக்கிறது என்றால் இதிலிருந்து திரும்பி வர வேண்டும், திருந்தி வர வேண்டும். இரண்டாவதாக, என்னுடையதெல்லாம் என்னுடையது, உன்னுடையது உன்னுடையது. இப்படிங்க, என்னுடையதெல்லாம் என்னுடையது, உன்னுடையது உன்னுடையது. தொட்டாச்சி நீ இரும்பு பொம்மை மாதிரி தண்ணியை ஊத்து ஒட்டவே ஒட்டாது. ஏதாவது பண்ணுங்க, நமக்கு ஏண்டா வம்பு? வந்தோம்மா, பூசையை பார்த்தோம்மா, அப்படியே போயிடுவோம். சுயநலம், எந்த பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது. வாயே திறக்க மாட்டாங்க. ஆனால் தொட்டா பண்ணுங்க சினுங்கும், அப்படியே தாங்க முடியாது, பத்திரகாளி மாதிரி ஆடுவாங்க. இரண்டாவது. மூன்றாவது குணம், உன்னுடையதெல்லாம் உன்னுடையதே, என்னுடையதும் உன்னுடையதே. சொல்ல முடியுமா யாராவது ஒருத்தர்? அப்படி சொல்றீங்கன்னா பூசை முடிச்சோன்னு உங்க வீட்டுக்கு வந்துடுறேன், எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம். எப்படி? உன்னுடையதெல்லாம் உன்னுடையதே, என்னுடையதும் உன்னுடையதே. ஆமாம் சாமி, எனக்கு 2 பொண்டாட்டி இருக்கு, வேணா ஒன்று நீ எடுத்துக்க அப்படின்றாதீங்க.
எவ்வளவு அழகா ஆண்டவர் சொல்றார். இந்த குணம் நம்மில் இருக்கிறதா? ஒரு பால் நீரோடு இணைகின்ற பொழுது அந்த நீரை பிரிக்க முடிவது கிடையாது. நீரோடு சர்க்கரை இணைகின்ற பொழுது அதை பிரிக்க முடிவது கிடையாது. அதே போல நற்குணங்கள் நம்மோடு இணைகின்ற பொழுது இதுதான் கடவுள் ஏற்படுகின்ற, கடவுள் எதிர்பார்க்கின்ற குணம். என்னுடையதெல்லாம் உன்னுடையதே, உன்னுடையதும் உன்னுடையதே. அப்படிப்பட்ட குணம் இருக்கிறதா? இதுதான் மனமாற்றம். ஏதோ நாம் நினைத்துக் கொள்கின்றோம் மனமாற்றம் உடனே உடைகளை மாற்றிக்கொண்டு, உள்ளங்களை மாற்றிக்கொண்டு, உங்களுடைய முகங்களை மாற்றிக்கொண்டு வருவதல்ல, அதை செயல்படுத்த வேண்டும். அதுதான் இன்றைய நற்செய்தியிலே மிக அழகாக கூறியிருக்கிறார்கள். உங்கள் மரத்தின் அடியே என்ன வைத்தாயிற்று? கோடாரி வைத்தாயிற்று. மத்தேயு 3வது அதிகாரம் 10வது இறைவார்த்தையில் கூறுகின்றார்கள். உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் கோடாரி வைத்தாயிற்று. நல்ல கனி தந்தால் நம்மால் வாழ முடியும். சாமியாரா இருக்க, நல்ல சாமியாரா இருந்தா இருக்க முடியும். இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க? வெட்டி ஓரமா போட்டுருவாங்க. கடவுள் கொடுத்த வாழ்வை நன்றபடியாக வாழ்வது இதுதான் நமக்கு இருக்கின்ற மனமாற்றம். இன்னும் நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஒரு சிறிய எடுத்துக்காட்டோடு உங்களுக்கு கூறுகிறேன். நீங்கள் வாகனத்திலே சென்று கொண்டிருக்கிறீர்கள், கார்ல போயிட்டு இருக்கீங்க. திடீர்னு கார் லைட்டா அப்படி திருப்பி விடுறீங்க. ஒருத்தவங்களை பார்த்து சொல்றான், சொல்லிட்டு வந்துட்டியா? நீங்க என்ன பண்ணுவீங்க? கண்ணாடியை இறக்கி டோரை திறந்து நடு ரோட்ல பச்சை பச்சையா பேசி பச்சை பச்சையா திட்டுவீங்க. குழந்தை, மனைவி, பெற்றோர்கள் எல்லாம் இருப்பார்கள். எப்படி நல்லா கோட் ஷூட் போட்டு இன் பண்ணின்னு எந்த ரோட்ல? நடு ரோட்ல. நான் சொல்லித் தருகிறேன் என்ன பண்ணணும். தம்பி சொல்லிட்டு வராம வந்துட்டேன்ப்பா, உன் நம்பரை கொடு, அடுத்த தாட்டி உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன், முடியுமா? இது தாங்க மனமாற்றம். முதலிலே சாலையிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஒரு காக்கா உங்களுடைய உடையை அழுக்காக்கி விட்டது. உன்னை என்ன பண்ணக்கூடாது? இந்த காக்கா கருப்பு காக்காவா அண்டங்காக்காவா? இந்த காக்காவை பக்கத்து வீட்டுக்காரன் அனுப்பியிருப்பானா, நம்ம மாமியார் அனுப்பியிருப்பாளா, அவ முண்டக்கண்ணி அனுப்பியிருப்பாளான்னு யோசிக்கிறது கிடையாது. சரி விடு, சட்டையை 3 நாளா போட்டிருக்கோம், இன்னைக்கு துவைப்போம், முடிஞ்சு போச்சு. இதுதான் மாற்றம், மனமாற்றம். திருந்தி வா, திரும்பி வா. ரொம்ப கஷ்டமே இல்லைங்க. பல நேரங்களிலே நாம் நினைத்துக் கொள்கின்றோம் சிறிய சிறிய காரியங்களிலே, ஆனா நமக்கு இருக்குது பாருங்களேன், அதற்கு தான் கோபப்படுவோம். ஒரு காட்டிலே ஒரு கழுதை நன்றாக சாப்பிட்டு விட்டது. நல்லா சாப்பிட்டுட்டு, சாப்பிட்டவங்க எப்பயுமே சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா? நேரா போய் புலிட்ட, சாப்பிட்டியா?
புலி பார்த்துட்டே இருந்திருக்கு. சாப்பிடலப்பா அப்படின்னு. நான் நல்லா சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? ப்ளூ கலர் புல்லு. என்ன புல்லு? ப்ளூ கலர்ல புல்லு சாப்பிட்டேன். இந்த புலிக்கு கடுப்பு. ப்ளூ கலர்ல புல்லே கிடையாது, நான் ரொம்ப கடுப்பா இருக்கேன், உன்னை சாப்பிட்ருவேன். ப்ளூ கலர்ல புல்லு சாப்பிட்டேன். எங்க சாப்பிட்டேன்? நம்ம காட்டில் தான். பயங்கர கடுப்பாயிருச்சு. ரெண்டும் ரெண்டு சண்டை போட டக்குன்னு வந்து சிங்கத்திட்ட கூட்டு போறாங்க. சிங்கத்திட்ட போய் சொல்லுது புலி, என்ன ரொம்ப கடுப்பேத்தது இந்த கழுதை, அது இப்படி சொல்லுது என்ன அப்படின்னு. சரின்னு ஒன்று சிங்கம் பார்த்து புலியை பார்த்து சொல்லுது, ஒரு மாசம் உனக்கு பனிஷ்மெண்ட், நீ பேசவே கூடாதுன்னு. பயங்கர ஜாலி, நம்மளுடைய கழுதைக்கு ஜாலியாக போகுது. உடனே புலி கேட்டுச்சான், சிங்க தலைவரே நான் பேசாமல் இருக்கேன், எனக்கு ஏன் பனிஷ்மெண்ட் கொடுத்தா அப்படின்னு. போடா, நீ புலிடா, உனக்கு இருக்கிற திறமைக்கு எல்லாவற்றும் எல்லோரும் உன்னை பார்த்து பயப்படுவார்கள், எல்லோரையும் நீ அடித்து கொள்ளலாம், அந்த அளவு உனக்கு திறமை இருக்கிறது. போயும் போயும் உன் ரேஞ்சுக்கு போய் கழுதைகிட்ட போய் சண்டை போறியாடான்னு. அதுதான் நம்ம வாழ்க்கையில பல நேரங்களிலே நம்ம ரேஞ்சுக்கு விட்டுப்புட்டு என்ன பண்ணுவோம், எங்கேயோ போய் எதிர் எதையோ நோண்டி தேவையில்லாம எல்லா காரியங்களையும் எடுத்துக்கொள்வோம். எல்லாத்தையும் நான் தான், நான் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. இதிலிருந்து மாற்றம் கொள்வோம். பல நேரங்களிலே நாம் நினைத்திருக்கிறோம் இல்லையா, நான் இல்லைன்னா ஆபீஸ் இல்லை, நான் இல்லைன்னா வீடு இல்லை, நான் இல்லைன்னா ஒன்றும் இல்லை. நீங்க ஒண்ணுமே இல்லாம அமைதியா போர்வை பத்தின்னு படுங்க, எல்லாமே நடக்கும். நினச்சி பாருங்க, நான் நாளைக்கு பூசைக்கு வரலன்னா பூசை இருக்காது. நீ பூசைக்கு வந்தா என்ன, வரலன்னா என்ன, சாமியார் பூசை வைக்க தான் செய்வார். நாம் நினைத்துக் கொள்வோம், நான் வரவில்லை என்றால் ஆலயமணி ஒலிக்காது. டோனி வந்தலனாலும் வரலனாலும் ஆலயமணி அவர்லன்னா பெரியவர் அடிக்க போறாரு. கரெக்டா? பல நேரங்களிலே நாம் நினைத்துக் கொள்வது நாம் இல்லை என்றால் எல்லாம் இல்லை, நடக்காது என்று. இதிலிருந்து மனம் மாறுவோம். இதுதான் மனமாற்றங்க. திரும்பி வர வேண்டும், ஆனால் திருந்தி வர வேண்டும். இப்படிப்பட்ட குணங்களிலிருந்து முடியுமா என யோசித்து பார்க்க அழைப்பதுதான் இன்றைய வாசகங்கள். அதுவும் எப்படி நாம் திரும்பி வருகிறோம்? அந்த திரும்பி வருகின்ற பொழுது உண்மையான உள்ளத்தோடு இந்த ஆண்டவரை பார்க்க வருகின்ற போது ஆசீர்வாதத்தை பெறுவோம். அதற்காக நாம் ஜெபிப்போம். இறைவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.